ஏங்க நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க. இப்போல்லாம் நிறைய பேருக்கு குழந்தையே இல்லைங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டதுலேயே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் அவ்வளோ கமெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. எனக்கும் குழந்தை வேணும்னு சொல்லி வேண்டிக்காங்க, எனக்கும் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு பேருக்கு மேலே போட்டாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தை இல்லாதது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது வந்து எனக்கும் தெரியும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா வந்து நான் அந்த மாதிரி இருக்கிறவங்க கூடலாம் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. அதனால் வந்து நான் சொல்ல வரல. இல்லாதவங்கள வந்து அவங்களோட வலி என்ன அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேனுங்களா. அப்புறம் வந்து எங்கள் அம்மா ஒரு சின்ன விஷயம் சொன்னாங்க. அவங்க அம்மாவை வந்து, அதாவது எங்கள் பாட்டி அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து அவங்க ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து இந்த தேனியில் இருக்குது பார்த்தீங்களா வீரபாண்டி கோயில், தேனியில் வீரபாண்டி கோயில் கோயில் விசேஷம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப நல்ல கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமும் கூட. அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க போய் அந்த கோயிலில் போய் நல்லா மனசார வேண்டுங்க. எங்கள் பாட்டி ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க வந்து நல்லா வேண்டுனாங்களாம். ஆனால் போய் ஒரு வருஷத்துலேயே வந்து அவங்களுக்கு குழந்த பிறந்துருச்சாமாங்க. அம்மா கிட்ட சொன்னோன்னே எங்கள் அம்மா இதே தான் சொன்னாங்க, இந்த மாதிரி போட்டு விடு பாப்பா, யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் குழந்தை இல்லாதவங்க வந்து தேனியில் இருக்கிற வீரபாண்டி கோயிலில் போய் நல்லா மண்டி போட்டு மடி பிச்சை கேட்டு நல்லபடியாக வேண்டிக்கங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து வேண்டுறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக குழந்த பாக்கியம் கிடைக்குங்க. அதே மாதிரி நானும் உங்களுக்காக கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். சீக்கிரமாக உங்கள் கையில் உங்கள் மடியில் ஒரு குழந்த வந்து கண்டிப்பாக வந்து தவழும். உங்களுக்காக இல்லைங்க, நிறைய பேர் வேண்டிக்கிறதே அதனால தாங்க. அதனால் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சீக்கிரமாக குழந்த பிறக்கும். என் வீடியோ பார்த்துட்டு யாருமே லைக் பண்ண மாட்டேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? பாய்.